முன் மாதிரியான வேண்டுதல். தான் முன் செய்து வந்தபடியே தினம் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். தானியேல் 6:10. செனகா என்பவர் ஒரு சிறந்த பேச்சாளர். வாழ்க்கையின் வெற்றி ஆளுமையில் உள்ளது என்ற உலகையே உலுக்கிய வாசகத்தை கூறியவர். இவர் உரோமைபுரியை சார்ந்தவர். கிமு 5ஆம் ஆண்டிலிருந்து கிபி 60ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். துயரம் வரும்போது துவளுவதும் இல்லை, இன்பம் வரும்போது துள்ளுவதும் இல்லை என்ற அடிப்படை கொள்கையோடு வாழ்ந்தவர். இவர் ஒரு நல்ல பேச்சாளராக இருந்ததினால் தகுதியான பார்வையாளர்களை மட்டுமல்ல, தகுதியற்ற எதிரிகளையும் சம்பாதித்து கொண்டார். அதன் விளைவாக கோரிஸ்கா என்ற தீவுக்கு கிளாடியஸ் என்ற மன்னரால் நாடு கடத்தப்பட்டார். அங்கும் தனது கொள்கைக்கு மாதிரியாக வாழ்ந்தார். தானியேல் கடவுளிடம் இறைவேண்டல் ஏறெடுப்பதில் மனம் தளராதவர். இதனால் அவருடன் பணி செய்த உடன் பணியாளர்களால் குற்றப்படுத்தப்பட்டார். சிங்க குகையில் போடப்பட வேண்டும் என்ற மிக கொடிதான மரண தண்டனைக்குரிய பாத்திரத்தில் கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்தபோதிலும் தான் முன் செய்து வந்தபடியே ஆண்டவரிடம் இறைவேண்டல் ஏறெடுத்தார். இது ஒரு முன்மாதிரியான வேண்டுதல். தனக்கு மேல் சுமத்தப்பட்ட தவறான தேவையற்ற குற்றம் சாட்டலில்தான் விடுதலை பெற்றாலும் பெறாவிட்டாலும் இறைவேண்டல் ஏறெடுப்பதில் எனது முன்மாதிரியை கைவிடுவதில்லை என்ற அவரது மன உறுதி நமக்கு மாதிரியாக விளங்குகிறது. இயேசு கிறிஸ்துவும் இறைவேண்டலுக்கு மாதிரி காண்பித்துள்ளார். தானியேலைப் போல துன்ப சூழலிலும் கடவுளை நேசிப்பதில் தளர்வு ஏற்படுவதில்லை என்ற உறுதியை இறைவேண்டல் ஏறெடுப்பதிலும் பின்பற்றுவோம். இறையாசி நம் அனைவரோடும் தங்குவதாக. அன்பர்களே, இந்த காலை பொழுதில் நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். பல நிலைகளில் இறைவேண்டல் ஏறெடுக்க தவறுகின்ற சூழலை எண்ணி பார்த்து மனம் வருந்தி மாதிரி வாழ்வு வாழ முயற்சித்து ஆசி பெறுவோம். ஜெபம். இறைவேண்டலுக்கு முன்னோடியாக திகழ்ந்த அன்பின் இறைவா, நாங்கள் இந்நாளும் இறைவேண்டல் ஏறெடுத்து மாதிரி வாழ்வு வாழ அருள் புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.